தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 306ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். சிறியார் மணற்சோற்றில் தேக்கிடுமா போல் செறிவால் அனுபோகம் சித்திக்கும் எண்ணில் குறையாது ஒன்றை குறியாதார் தம்மை அறியாதிருந்தார் அவரவர் அன்றே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள்: சிறு பிள்ளைகள் மணலில் வீடு கட்டி களிமண் சோறு சமைத்து உண்மையான சோறு போல பாவித்து சாப்பிட்டு இன்பப்படுவது போல உண்மையில்லாத உலக ஆசைகளை அனுபவித்து இன்பம் அடைந்துவிட்டு இறையருள் கிடைத்துவிடும் என்று நினைப்பது பொய்யானதாகவே இருக்கும். இறைவன் இப்படிப்பட்டவர், அவரை இப்படி அணுகலாம் என்று குறிப்பால் உணர்த்திவிட முடியாத இறைவன் ஒருவர் இருக்கிறார். அறிந்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வி ஞானம் கூட இல்லாமல் வாழ்க்கையை உலக இன்பங்களின் வழி நடப்பவர்கள் எப்போதும் இறைவனையும் அறிய மாட்டார்கள், தம்மையும் அறிய மாட்டார்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.